கர்த்தர் எப்படி இந்த யோவானை பலப்படுத்தினார் என்றால் வெளிப்பாடு கொடுத்து. வெளிப்பாடு, ரெவலேஷன். அப்போ ஒரு தேவ பிள்ளைக்கு தேவன் கொடுக்கிற வெளிப்பாடு, வெளிப்பாடு இது ரொம்ப முக்கியம். அதுல ஏன்னா அந்த வெளிப்பாடுல தான் என்ன இருக்குன்னா ஃபியூச்சர், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள். அதாவது இப்ப நான் ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறேன்ல, அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சிட்டு வைங்களேன். நாளைக்கு ரிசல்ட் வருது, ரிசல்ட் இன்னைக்கே நமக்கு தெரிஞ்சிட்டு, நமக்கு இதுதான் ரிசல்ட் தெரிஞ்சிட்டு நம்ம என்ன பண்ண மாட்டோம், பதட்டப்பட மாட்டோம். அடுத்தடுத்து என்ன சம்பவிக்கும்? மரியாள் எப்படிங்க பலப்பட்டாங்க? மரியாள் கர்ப்பவதி ஆனதுக்கு அப்புறமா தூதன் வந்து பேசுனாங்க இல்ல, வெளிப்பாடு. எஸ், இப்படி இப்படிதான் நடக்கும், உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று இயேசு குழந்தையா இருக்கும் போதே அந்த ரெவலேஷன் கொடுக்கப்படுகிறது. இதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது மரியாள் நிக்கிறாங்க. எப்படிங்க ஒரு தாய்க்கு நிக்க முடியும்? என்ன பலன் இருக்கு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது முடிவல்ல, அடுத்தவர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், தேவாதி தேவனாய் வரப்போகிறார். இந்த வெளிப்பாடு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. அதிகாரம் லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தூதன் வந்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். 32வது வசனம்.
அவர் பெரியவராக இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார்.
அவர் பெரியவராய் இருப்பார்,
கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார்.
தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார்.
அவர் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றைக்கும் அரசாளுவார். அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது என்றான்.
இதெல்லாம் ஜீசஸ் உடைய செகண்ட் கம்மிங்க பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் ஃபர்ஸ்ட் கம்மிங்ல இயேசு அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார், சிலுவையில் அறையப்படுகிறார். அவர் மரிக்கும் போது மரியாள் நிக்கிறாங்க முன்னாடி. எப்படிங்க தாங்க முடியுது? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது அல்ல முடிவு, இயேசுவின் சிலுவை முடிவல்ல, அது ஆரம்பம்.